கனடாவின் ஒன்றாரியோ மாகாணத்தில் கடுமையான குளிர்கால நிலை நிலவும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. கனேடிய சுற்றாடல் திணைக்களம் இது தொடர்பிலான எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது. குளிர் காற்றுடன் கூடிய குளிர்ந்த காலநிலை சில பகுதிகளில் மறை 40 பாகை செல்சியஸ் அளவிலான குளிரான வெப்பநிலையை உணர நேரிடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. டொரண்டோவின் பல்வேறு இடங்களிலும் இதே விதமாக கடும் குளிர் நிலவும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இன்று, நாளை மற்றும் நாளை மறுதினமும் கடுமையான குளிருடன் கூடிய வானிலையை எதிர்கொள்ள நேரிடும் என கனேடிய சுற்றாடல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மிகவும் கடுமையான குளிருடனான வானிலை தொடர்பில் மக்கள் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது.